இருளின் நடுவில் நானும் அவனும். அத்தியாயம் ஒன்று. கோபத்தின் உச்சத்தில் நின்றவனாக தன் காப்பி கொட்டிவிட்ட சட்டையை கழற்றி முன்னால் பயத்தோடு நடுநடுங்கிக் கொண்டு நின்ற பணிப்பெண் ஓவியா முகத்தில் விட்டெறிந்தான் முகுந்தன். அவனை ஒரு நொடி ஏற இறங்க பார்த்தாலும் சட்டையை அணியாத அவன் கட்டுடலை கண்டதும் கன்னிப்பெண் ஓவியா ஒரு நொடி திரும்பிக் கொண்டாள். காரணம் இல்லாமலே அவள் கன்னி தேகம் சிவந்து போனது. ஆனாலும் விடுவேனா என்பது போல முகுந்தன் காட்டு கத்தல் கத்த, நான் நான் வேணும்னு பண்ணல சார், தெரியாம. அவள் இழுத்துக்கொண்டே கீழ்ப்பார்வை பார்க்க அவன் வாளிப்பான முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்ததை பார்த்து நிஜமாகவே பயந்துதான் போனாள் பெண்ணவள். ஒரு கணம் அதிர்ந்து விழித்தவள் முகத்தில் பயரேகையை காட்ட நொடி பொழுதில் ஆத்திரத்தின் உச்சத்திற்கு சென்றவன், கண்ணை என்ன புடலில வச்சிருக்க, எப்பவும் வந்து மோதிட்டு நிக்கிற? நேற்றும் அப்படிதான், ஒரு டீசென்சி இல்லாம வராண்டாவில ஓடி வந்து மோதுற. பனை மரம் போல வளர்ந்து தானே இருக்கிறா, மண்டையில புத்தி இல்ல? தங்கி செல்ல வரக்கூடிய வாடிக்கையாளரை எப்படி கவனிக்கணும்னு உனக்கு உங்க மேனேஜர் கத்துக் கொடுக்கலையா? அந்த கோமாளிய முதல்ல கூப்பிடுங்க, காலையிலேயே இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கிறது என வெடித்து கொண்டு அந்த அறையின் ஒரு மூலையில் அமைதியாக இருந்த டெலிபோனை நோக்கி அவன் நகர்ந்த போது, எப்படியும் கம்ப்ளைண்ட் பண்ணத்தான் போறான் என்பதை ஒரு நொடி உணர்ந்த ஓவியா கையில் இருந்த காப்பி கோப்பை நிரம்பிய ட்ரேயை சட்டென டீபாவில் வைத்துவிட்டு அந்த கட்டிலை சுற்றி ஓடிப்போய் அவன் முன் கைகூப்பி கண்ணீர் மல்க நின்றாள். வேண்டாம் என்று சொல்லக்கூட அவளுக்கு வார்த்தை எழவில்லை. அந்த அளவு அவனில் பயம். நேற்றும் அப்படித்தான். பணிக்கு வர வேண்டிய நேரம் கழிந்து விட்டதால் அந்த ஹோட்டல் மேனேஜரின் கண்ணில் தட்டுப்பட்டு வசைமொழி வாங்கிவிடக் கூடாதே என்றுதான் தன் தோழியோடு தலைதறிக்க ஓடி வந்தாள். அவள் கெட்ட நேரம் கோட் சூட் அணிந்து எங்கேயோ வெளியில் செல்ல கிளம்பிய இந்த காட்டானின் மேல் மோதிவிட்டாள். என்னவோ லாரியையே கொண்டு இவன் மேல மோதினது போல வானுக்கும் பூமிக்கும் குதித்தவன் கடைசியில் மேனேஜரிடம் வகை தொகை இல்லாமல் திட்டு வாங்க வைத்த பின்னரே அமைதியானான். அப்பவே அந்த சோடாபுட்டி, இதான் உனக்கு லாஸ்ட் சான்ஸ், இதுக்கு மேல உன் மேல கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்புறம் வேலையை விட்டு தூக்கிடுவேன் என சொல்லி எச்சரித்து தான் அனுப்பினான். இப்போ மட்டும் இந்த சண்டாளம் குற்றப்பத்திரிகை வாசிச்சா அந்த சிடுமூஞ்சி கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடும்.
இதுக்கு இந்த ஊசி போன மூஞ்சிட்ட தடாலடியா விழுந்துடலாம் என்றுதான் தன் மானம் அவமானத்தை பார்க்காமல் கைகூப்பி விட்டாள். இவ்வளவு நேரம் காட்டு கத்து கத்தினாலும் அந்த பெண்ணின் முகத்தில் கண்ணீரை கண்டதும் முகுந்தன் சுருதி மெல்ல இறங்கத் தொடங்கியது. ஒரு முறை அவளை நின்று நிதானமாக பார்த்தான். ஒளியிழந்த கண் என்றாலும் ஏனோ அது அவள் முகத்திற்கு அவ்வளவு அழகு சேர்த்து நின்றது. படபடவென நொடி பொழுது மூடிய அந்த இமை அசைவில் ஒரு நொடி அசைந்தவன் சிவந்து போன அவள் கீழ் அதரங்களில் நங்கூரம் பாய்ச்சிய போது என்னவோ அவனையும் மீறி அவன் மேனி சிலிர்த்தது. சட்டென திரும்பிக் கொண்டவன் குரலை கொஞ்சமாய் தளர்த்தி, அது அது வேற ட்ரெஸ்ஸு கொண்டு வரல, ஏதாவது உடனே ரெடி பண்ண முடியுமா என்றான் கோபம் குறைந்தாலும் கணீர் குரலில். அந்த குரல் கூட அவளை நடுங்கதான் வைத்தது. மெல்ல மெல்ல தலையை தூக்கி அவன் பின்முதுகை முறைத்தவள் நடுநடுங்கும் குரலில், இல்லை சார், மலையிலிருந்து கீழிறங்குனாதான் கடை இருக்கு என்றது மறுபடியும் கோபம் ஜிவ்வென்று ஏற, அப்போ நான் எப்படி பார்ட்டிக்கு போறது, அங்க தொழில் பார்ட்னர்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க என மறுபடியும் சூடாக ஆரம்பிக்க, இதற்கு மேல் அவனை பேசவிட்டால் தாங்காது என உணர்ந்தவள், வேற வேற ஒரு வழி இருக்கு, அதுக்கு நீங்க நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும் என திக்கி திணறி சொல்ல அவளை முறைத்து பார்த்தவன், உன்னை போல அஞ்சுக்கும் பத்துக்கும் வேலை பார்க்குறேன்னு நினச்சிருக்க, என்னோட ஒரு மணி நேரம் எவ்வளவு மதிப்பானதுன்னு உனக்கு தெரியுமா? வெயிட் பண்ண சொல்ற மூஞ்சியப்பாரு. அவன் அதட்டிய அதட்டலில் குலுங்கி போய் நின்ற நொடி அவன் செல் குரல் கொடுத்து நின்றது. ஆத்திரத்தோடு அதை எடுத்தவன் போனில் தன் தோழனும் பிஏவுமான நளன் அழைக்க கண்டதும் அவசரமாக எடுத்து காதுக்கு கொடுக்க, எதிர்முனை என்ன சொன்னதோ, ஆமாடா ஆமா, நான் இங்க இந்த ஹோட்டல்ல உள்ள ஒரு பட்டிக்காட்டு பொண்ணோட கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்கேன், நீயும் வரியா, சேர்ந்து விளையாடலாம் என வெடிக்க மெல்ல திரும்பி தலையை சொரிந்தவாறே, பாவம் விஷயமே தெரியாம எதிர்முனையில இருக்கிறவன் நொந்து போயிருப்பான், இந்த டென்ஷன் பார்ட்டியோடெல்லாம் எப்படிதான் இருக்காங்களோப்பா என தனக்குள் எதிர்முனை ஆளுக்காக வருத்தப்பட்டாள். இன்று தான் தான் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என தெரியாமல் ஆரம்பத்தில் காய்ச்சி மூச்சு என கத்தியவன் கடைசியில் நார்மலாகி, இப்ப எங்க வர்றது, நீயே தீனத்தையாள்கிட்ட பேசுடா, நான் ஒரு அரை மணி நேரத்துல கிளம்பி வந்துடுறேன், நாம சூஸ் பண்ண கொட்டேஷன் படி பேச ஆரம்பி, நான் இடையில வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் என்றவாறு செல்லை வைக்க, அவனையே இதுவரை வைத்த கண் எடுக்காமல் பார்த்து நின்ற பெண்ணவளோ அவனின் திரும்பிய விழியை பார்த்து பயந்து வெளிரி போய் தலைகுனிய, நீ இன்னும் கிளம்பலையா என்ன என்ன அந்த பார்ட்டியில் கலந்துக்க விடவே கூடாதுங்கிற முடிவில் இருக்கிறியா? செவன்டி க்ரோஸ் பிஸ்னஸ் சொதப்பிச்சு வந்து ஒன்ன சாகடிச்சிடுவேன். சீக்கிரமா போய் என் ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணு என அவன் கத்த விட்டால் போதும் என வெளியே ஓடி வந்தவளை இடைமறித்த திலகா, என்னடி ஒரு கப் காப்பி கொண்டு கொடுத்துட்டு வர இவ்வளவு நேரமா என கேட்க, மனுஷன்ட்டு அனுப்பியிருக்கணும், ராட்சசன்ட்டு அனுப்புனா இதென்ன இன்னமும் ஆகும். இப்ப தப்பிச்சு வந்ததே தம்புரான் புண்ணியம் தெரியுமா என்றவளை விழிவிரிய பார்த்தவள், இன்னைக்குமா என வியப்போடு கேட்க பாவமாக முகத்தை வைத்து ஆமாம் என்பது போல தலையாட்டினாள் ஓவியா. இன்னைக்கு என்ன என வியப்பு மேலிட கேட்டவளை சங்கடமாக பார்த்தவள், காப்பியை கொண்டு போய் சட்டையில கவிழ்த்திட்டேன் என்றவாறு படபடப்பாக இமைகளை அதிவேகமாக அடித்துக்கொண்டே அவள் குழந்தை விழியை பயம் கலந்து காட்ட சட்டென சிரிப்பு வந்தது திலகாவுக்கு. பொங்கி வந்த சிரிப்பை பெரும் பாடுபட்டு அடக்கியவாறு, சட்டையிலையா என வியப்பு மேலிட கேட்டவளிடம் நெருங்கி வந்தவள் மென்குரலுக்கு மாறி ஏதோ ரகசியம் சொல்பவள் போல, வெளியில யாராவது பயந்து நடுங்கி போய் நிற்கிறாங்களான்னு பார்க்காம சதாம் ஹுசேன் போல வீறிட்டு வந்து கதவை திறந்தா நான் என்ன பண்ண முடியும்? நான் அப்போவே அந்த மேனேஜர் சிடுமுஞ்சிட்ட சொன்னேன், அந்த அறைக்கு என்ன அனுப்பாதுங்கன்னு. கேட்டுச்சா? அந்த சிடுமுஞ்சிட்ட அனுப்புனா நான் என்ன பண்ண? பயந்து சாகுறேன். பயத்தோட உள்ளால அது என்ன நிலையில இருக்குன்னு தெரிஞ்சுக்க காதை மெல்லமா கதவு பக்கம் கொண்டு தான் போனேன். அந்த நெடுமரம் கதவை திறந்துட்டு பட்டுன்னு வெளியில வந்துடுச்சு. அப்படி அது சொல்லாம கொள்ளாம வெளியில வந்து காப்பி அபிஷேகம் வாங்கிட்டு என்ன காட்டு கத்து கத்துது என்ற தோழியின் குழந்தை பேச்சை கேட்டவள் வாய்விட்டு சிரிக்க, சிரிக்காதடி, அது அது எப்படியெல்லாம் திட்டுச்சு தெரியுமா என அழுகைக்கு அவள் மாற, நீயும் ஏண்டி எப்பவும் அவர்கிட்டே போய் மோதிட்டு நிற்கிறா? ம் வேண்டுதல். நேற்று காலையில் வீட்டை விட்டு கிளம்பும் போதே அந்த கோபாலி சொன்னான், ஞாபகம் இருக்கா? இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்னு. அப்போவே நினச்சேன் இந்த நாள் விளங்குன மாதிரி தானு நடந்துச்சுல்ல. இனிமே இப்படி ஒரு நாளே வாழ்க்கையில் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற அளவு அந்த சுடுமிச்சிட்ட வந்து நான் சுவாசமாக மாட்டிக்கிட்டேன். நேற்று மட்டுமா, என்னைக்கும் தான் அந்த சனி என்னை விடுறது போலவே இல்லை, இன்னைக்கும் தொடருது.
ஆனாலும் உங்க ரெண்டு பேரோட மோதல் சூப்பர் டி. ஆமா, மோதலுக்கு பின் காதல்னு சொல்லுவாங்களே, ஒருவேளை அதுக்காக தான் இருக்குமோ? ஆமா, இந்த மூஞ்சியை காதலிச்சிட்டாலும் பாவப்பா இவனை கட்டிக்க போறவா. ஒரு ஃபோன் வந்துச்சு பாரு, நான் மட்டும் மட்டும்தான் இப்படி பேசுவான்னு பார்த்தா பேசுகிற எல்லான்ட்டையும் வாழ் வாழ்னு கத்துது. ஒருவேளை வீட்டில் பொண்டாட்டிட்ட சண்டை பிடிச்சிட்டு வந்திருக்குமோ? அந்த கோபத்தை தான் உன்கிட்ட தீக்குதோ? ம், அதை அந்த கடவுள்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் அந்த பொண்ணு பாவம்ப்பா, இவன்கிட்ட மாட்டிட்டு என்ன பாடுபட்டுட்டு இருக்கோ. சரி சரிப்பா, நான் கிளம்புறேன். இதுக்கு மேலே பேசிட்டு இருந்தேன் அந்த டென்ஷன் பார்ட்டி இங்கே வந்து சாமி ஆடிடும். சொன்னவள் அங்கிருந்து சலவை செய்யும் அறைக்கு அவசரமாக ஓட போகும் அவளை பார்த்து சிரித்து கொண்டு நின்றாள் திலகா. வந்த வேகத்திலே கையில் இருந்த சட்டையை வாஷிங் மிஷினில் சலவைக்கு போட்டு ஆன் செய்துவிட்டு காத்திருந்தவள் மனமோ நடந்து முடிந்த நிகழ்வுக்கு தாவ திடீரென்ற ஒரு எண்ணம் அவளுள் சிலிர்ப்படைய செய்வது போல முகம் சிவந்தவள் மென் சிரிப்பை முகத்தில் படரவிட்டவாறு, கோபக்காரன்தான், ஆனா கொஞ்சம் நல்லவன்தான். என்னதான் கோபத்துல கத்துனாலும் கண்ணீரை பார்த்தா இறங்கிடுறான். ஆனா பாவம் இவன் பொண்டாட்டி, இவன் மலையேறும் போதெல்லாம் குடங்குடமா அழணும், இல்லை இந்த பிசாசை சரிகட்ட முடியாது என நினைக்கும் போதே சிரிப்பு வர வாய்விட்டு சிரித்தவள் அவனை ஒரு முறை நினைவலையில் ஓடவிட்டவாறே சட்டையை எடுத்து ட்ரையரில் போட்டு உலர்த்தி அயன் செய்தே எடுத்துக்கொண்டு அவன் அறைக்கு போனாள். உள்நுழைந்த போது வாசல் பக்கம் முதுகையை காட்டிக்கொண்டு லேப்டாப்பில் எதையோ தட்டிக்கொண்டே இருந்தான் முகுந்தன். தன் இருமலை வெளிப்படுத்தியே தன் வரவை தெரியப்படுத்தி கொண்டு அவள் பவ்யமாக நிற்க, ஆபீஸில் வேலைகள் செய்ய ஆர்டரை அனுப்பிவிட்டு கொண்டிருந்தவன் சட்டென நிறுத்தி கொண்டு திரும்ப மெல்லிய குரலில், சட்டை ரெடி ஆயிடுச்சு சார் என்றவள் மறுபடியும் தலையை தாழ்த்தி கொள்ள அவளை முறைத்து பார்த்தவாறே சட்டையை வாங்கி அணியத் தொடங்கினான் முகுந்தன். சார், உங்களுக்கு காஃபி என்றதும் அவளை முறைத்தவன், இனியாவது குடிக்க கொண்டு வா, சட்டைக்கு அபிஷேகம் பண்ண கொண்டு வராத என்றவனை பயம் கலந்து பார்த்தவள் துடித்த உதடோடு சாரி சாரி சார் என நகரப்போக, காலையில் டைம் தாண்டிடுச்சு, சாப்பிட ஏதாவது கொண்டு வா, கூடவே சில பழங்களும் என்றதும் நிமிர்ந்து அவனை பார்த்தவாறே ஓகே சார் என நகர்ந்தவள் அடுத்த பத்து நிமிடத்திலேயே அவன் கேட்டபடி எல்லாம் கொண்டு வந்து டீபாயில் பரத்த அவளையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தவன் சிந்தனையை எதுவோ உறுத்த சட்டென அவளை பிடித்து இழுத்து தன்னோடு அணைத்தவன் அவளையும் தன்னோடு இழுத்து கொண்டு கட்டிலை நோக்கி நகர முயல அவனின் இறுகிய பிடியில் மொத்தமாய் அதிர்ந்து போய் தன்னை மீட்டெடுக்க முடியாமல் போராடினாள் ஓவியா. ஒரு இன்ச் ஒரு இன்ச் அவனிலிருந்து மீள முடியாமல் அவன் இழுப்புக்கு அவளையும் மீறி அவள் உடலும் ஆடத் தொடங்கியது. என்றாலும் பயத்தில் அவளின் உடல் நடுங்க விறுவிறுத்து போய் அவனை கலக்கத்தோடு பார்த்தாள் பெண்ணவள். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலோட முதல் அத்தியாயம் எப்படி இருந்ததுங்கிறத மறக்காம நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நாவலாசிரியர் எல் ஞானசெல்வம்.